அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, நம்ம கிட்ட 1 கிராம் கோல்டு செயின் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். ஆனா நிறைய உறவுகள் ஒரிஜினல் செயின் படிக்க போயிருக்கும். ஆத்திரம் அவசரத்துக்கு தாலி செயின் வச்சிருப்பாங்க, அது படிக்க போயிருக்கும். அதே மாதிரி செயின் தேடிட்டு இருப்பாங்க. நம்ம 1 கிராம் கோல்டு அதே மாதிரி செயின் கொடுப்போம். ஆனா நம்ம கிட்ட வாங்கின நேரம் அவங்க படிக்க போன செயின் உடனே திரும்ப வந்துடும். இது நிறைய உறவுகள் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. நீங்க இந்த வீடியோலயே பாருங்க, நிறைய உறவுகள் சொல்லியிருக்கிறாங்க. அது நிறைய பேர் சொல்லுவாங்க, அண்ணா உங்களோட ராசினா, ஆனா உங்க கடையோட யோகான்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்ல உறவுகளே, எல்லாமே இறைவனோட அருள் தான். ஆனா நம்ம கிட்ட வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க வந்து சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நிறைய உறவுகள், ஆனா உங்ககிட்ட ஒரு செயின் வாங்கிட்டு போனோம்னா படிக்க போன செயின் உடனே திரும்ப வந்துருச்சும்பாங்க. ஆனா நாங்க அவசரமா ஆத்திர அவசரத்துக்கு ஒரு செயின் படிக்க போயிருச்சு, அதே மாதிரி செயின் உங்ககிட்ட வந்து பார்த்து எடுத்துட்டு போனோம், எடுத்துட்டு போன 10 நாள்ல படிக்க போன செயின் வந்துருச்சுன்னா நாங்க எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லுவாங்க. நிறைய உறவுகள் கமெண்ட்ஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு உறவுகளே. நாங்க இந்த ஒரு 1000 பீஸ் வித்தா இவ்வளவு சந்தோஷப்படுவோமா என்னன்னு தெரியல. ஆனா இந்த ஒவ்வொரு கமெண்டும் எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. உங்ககிட்ட ஒரு ஆரம் வாங்கிட்டு போனேன், தங்கம் சேர்ந்துருச்சும்பாங்க. உங்ககிட்ட ஒரு செயின் வாங்கிட்டு போனேன், படிக்க போன செயின் வந்துருச்சும்பாங்க. எல்லாமே இறைவனோட அருள் தான் உறவுகளே. ஆனா நீங்க சொல்ல சொல்ல எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. நிறைய உறவுகள் தேடி வாங்க உறவுகளே. நம்ம கிட்ட 1 கிராம் கோல்டுல நிறைய செயின் வச்சிருக்கோம். உங்க படிக்க போன செயின் மாதிரி நிறைய செயின் அதே மாதிரி வச்சிருக்கோம். நம்ம கிட்ட வாங்கின நேரம் மத்த உறவுகள் சொன்ன மாதிரியே உங்களுக்கும் படிக்க போன செயின் சீக்கிரம் திரும்ப வந்துடும். நிறைய தங்கம் சேரும் இன்ஷா அல்லாஹ். அது இறைவனோட அருள் தான். யாருக்கெல்லாம் 1 கிராம் கோல்டு செயின் புது புது கலெக்ஷன்ஸ் வேணுமோ எங்களுடைய பேஜ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. நீங்க ஃபாலோ பண்ணாதான் 1 கிராம் செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய போட்டிருக்கோம். அதுல எந்த செயின் வேணும், எந்த 1 கிராம் ஆரம் வேணும், நெக்லஸ் வேணும், 1 கிராம் பேங்கிள் வேணும், பொறுமையா பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க, வந்து ஒரு விசிட் பண்ணி பாருங்க, ஒரு செயின் வாங்கி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்களும் அந்த கஸ்டமர் மாதிரி கண்டிப்பா சொல்லுவீங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் தங்கம் சேரும். படிக்க போன செயின் சீக்கிரம் பறந்து தேடி வரும். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை. நம்ம கிட்ட 1 கிராம் கோல்டு செயினை நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம். கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பு வரவே வராது. தங்கத்துல வைக்கிற அந்த ஆல்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீலும் வச்சு கொடுத்துருப்போம். பாக்குறதுக்கு தங்க மாதிரி இருக்கும். எங்க கிட்ட வாங்கின நேரம் 10 நாள படிக்க போன செயின் திரும்ப வரும். ஸ்வீட்டோட வந்து எங்க கிட்ட சொல்லுங்க. வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.